Hi hello, welcome to Sastika YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொள்ளாச்சி ஸ்டைலில் சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
மட்டன் மசாலா அரைப்பதற்கு தேவையான பொருட்கள்: 6 டீஸ்பூன் கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் குருமிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் ரோஸ் பெடல், 1 டீஸ்பூன் சீரகம், 7லேருந்து 8 வரமிளகா, ஒரு பிரியாணி இலை, 4 துண்டு சிறிய பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் வறுத்து எடுத்துக்கலாம்.
வறுத்து பவுடர் பண்ணி நல்லா அரைச்சி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இது ரெண்டும் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 4 டீஸ்பூன் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன்.
மட்டன் குழம்பு செய்யறதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அளவாக எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நம்ம தாளிக்க தான் போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கிற தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது கூட வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு இது எதுவுமே நான் போட போகிறதில்ல. ஏன்னா ஏற்கனவே நான் மட்டன் மசாலாவுக்கு எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி வணங்கினதுக்கப்புறம் மட்டன் மசாலா அரைச்சி வச்ச பவுடர் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வெங்காயம் போட்டு வணக்க போகிறேன். வெங்காயம் பாதி வணங்கி வரட்டும். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்லி, வரமிளகா, சீரகம் எல்லாமே வந்து வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். அதனால் நான் வெங்காயம் கம்மியாக போடுறேன். மல்லித்தூள் மிளகாத்தூள் போடுற மாதிரி இருந்தால் வெங்காயம் கொஞ்சம் கூட போடுங்க, டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். வெங்காயம் பாதி வணங்குற ஸ்டேஜில் தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து மல்லித்தூள் இதெல்லாம் வச்சு ஒரு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதையை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு இது கூட நல்லா லைட்டாக ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். இதையும் சேர்த்து தான் நம்ம மசாலா அரைக்க போகிறோம். இது அப்படியே போட்டு கூடி வணக்கலாம். ஆனால் என்னோடய மிக்சி கொஞ்சம் லைட்டாக அரைப்படாது, குழம்பு ரொம்ப கொர கொரன்னு இருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தனியாக வறுத்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு செகண்ட் டைம் எண்ணெயில் போட்டு வறுக்கிறேன். மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம மட்டன் ரெடி பண்ணிக்கலாம். மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கரில் தான் வந்து ரெடி பண்ணுறேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு, மராட்டி மொக்கு, கடல் பாசி, 5 ஸ்டார் கிராம்பு, ஒரு பிரியாணி இலை இது போட்டு நல்லா பொரிச்சுக்கலாம்.
பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மட்டன் போடுவோம். மட்டன் போடுறதுக்கு முன்னாடி நான் வந்து சின்ன வெங்காயம், கருகாப்பில் இது எல்லாமே போடுறேன். கருகாப்பில் எப்பவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். போடும்போது எப்பவுமே கருகாப்பில் போட்டு வருங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ரெண்டாவது கருகாப்பில் வந்து நம்ம உடம்புக்குமே நல்லது, கண்ணுக்கு நல்லது மெயினாக. வெங்காயம் நல்லா வணங்கி வந்தாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க மட்டன் போட்டுக்கலாம். மட்டன் போட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி வர அளவுக்கு மட்டனையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வணக்கிக்கலாம். இந்த மசாலையே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வாசம் இல்லாமல் நல்லா வணங்கிரும். டீப்பாக வணக்கி காட்டுறேன். மட்டன் பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டி வெந்து வந்துருச்சு. இது கூட தேவையான அளவு உப்பு போட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா தண்ணி சுண்டி நல்லா வெந்து வந்தாச்சு. அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசால் போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற அரைச்சோம் இல்லைங்களா, அது மிக்சி கழிஞ்ச தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது எல்லாத்தையுமே நல்லா மிக்சிக்குள்ளே நல்லா வாஷ் பண்ணி இந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சாலே ஒரு நல்ல டேஸ்ட்டு தாங்க. மல்லிப்பொடி மிளகா பொடி போட்டாலும் டேஸ்ட் இருக்குது. ஆனால் அரைச்சி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக தெரியுது. இப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இவ்வளோதான். நான் இது ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம விசில் விட போகிறதுனால பார்த்திங்கன்னா குழம்பு தண்ணி மாதிரி தான் இருக்குது. நான் ஒரு 10 விசில் வந்து இதில் நான் விட போகிறேன். இன்னொன்று, மட்டன் கடையில் வாங்கும்போது குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் கொழுப்பு கேட்டு வாங்குங்க. ஈரல் இருந்தாலும் கேட்டு வாங்குங்க. ஈரல் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. விசில் விட்டுட்டோம். இப்போ குழம்பு எப்படி வருதுன்னு 10 விசில் கழித்து பார்க்கலாம். அவ்வளோதான். நான் இப்போ விசில் வச்சுட்டேன். விசில் வரக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் வந்து பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு போகிறேன். நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம். இன்னொரு அடுப்பில் சாப்பாடு வச்சுக்கலாம். இது நமக்கு டைம் ரொம்ப சேவிங் பண்ணி கொடுக்கும். பாத்திரம் நிறைய சேர்த்து வச்சா கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கையோட கையோட கழுவி வச்சிட்டோம்னா நமக்கு வேலை பெருசாக தெரியாது. விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நான் குழம்பு காட்டுறேன்.
இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுட்டேன். மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடு போட்டு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சஸ்டிகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye bye friends.